ஐயோ, இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ ஜிகு ஜிகுன்னு இருக்குது பார்த்தீங்களா? நைட்டுக்கு செம்மையாக இருக்கும், பகலுக்கே செம்மையாக இருக்கும். அப்போ நைட்டுக்கு எப்படி இருக்கும் பாருங்கள், கேட்கவே வேணாம். அதுவும் இந்த பெட்ரோல் பங்க் லைட்டு கீழெல்லாம் போயிட்டோன்னு வைங்களேன், செம்மையாக இருக்கும். சான்ஸே இல்லை, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் ரொம்ப பிடிச்சி எடுத்த சாரீ போத்தீஸில். சொன்ன நம்ப மாட்டீங்க, இது எடுத்ததும் 2010இல் எடுத்தது தான். 10இல் ஜூலை மந்த்து ஆகஸ்ட் மந்த்து எடுத்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த காம்பினேஷன், கலர் காம்பினேஷன், அந்த சாரியோட இது. இது வந்து ரெடி டு வியர் மாதிரி போடுறதுக்காக நான் ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தேன். அந்த ஃப்ளீட்ஸ் இடம் அதை பார்த்தீங்களா, மேலே உள்ள கரையும் சைட்ஸ் வர கடையும் மேலே உள்ள கரையும் ரெண்டு கரையும் சேர்ந்தாதான் அழகு. ஒரு கரைக்கு அடியில் ஒரு கரையை வச்சுட்டோன்னா அது வந்து அந்தளவுக்கு அழகாக தெரியாது. அதனால ரெண்டு கரையும் தெரிகிற மாதிரி வச்சுட்டு நடுவில் சாரீ லைட்டாக தெரிகிற மாதிரி நான் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்பேன். செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? ஐயோ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பார்க்க பார்க்க. ஆனால் என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் வெட்டி நான் சுடிதாராக மாற்றிட்டேன். அப்போ தான் நான் போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன் அப்படிங்கிறதுனால. இது எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கும், பிடிச்ச சாரீ. ஆனால் வந்து வெயிட்டு செம்மையாக தொங்கும், நல்லா நல்லா தொங்கும். சுடிதாரை நான் வந்து சுடிதாரை மாற்றினதையும் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள், செம்மையாக இருக்கும். அதுவும் சாரியை பார்த்தீங்களா எப்படி மடிப்பு வச்சுட்டு அதோட அந்த ஃப்ளீட்ஸ் வர மாதிரி வச்சுட்டேன். இதெல்லாம் அயன் பண்ண மாதிரி அப்படியே இருக்குது. துவைச்சிட்டு நம்ம சும்மா மடித்து வச்சாலே அப்படியே இருக்குது, அயன் பண்ணவே தேவையில்லை, அந்தளவுக்கு செம்மையாக இருக்குது. அது பாருங்களேன், பட்டு புடவை மடிப்பு வந்த மாதிரி மடிப்பு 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 மடிப்பாக இருக்குது. செம்மையாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.